அன்புள்ளம் கொண்ட Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். நம்ம வந்து பொதுவாக இந்த பதிவில் வந்து சனீஸ்வரரை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் சனி பெயர்ச்சி ஆக போகிறது. சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். இந்த ட்ரிப்பு சனி பெயர்ச்சி வந்து மார்ச் மாதம் 2025வது வருஷம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி ராத்திரி 9:43 மணிக்கு பூரட்டாய நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலேருந்து பூரட்டாய நட்சத்திரம் 4ஆம் பாதம் கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஸோ இந்த சனி பெயர்ச்சியில் முக்கியமான கான்செப்ட் என்ன அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சியோட மகரத்துக்கு வந்து ஏழரை சனி நிறைவு பெறுகிறது. இந்த சனி பெயர்ச்சியில் மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பமாறுது. இந்த பதிவில் வந்து நம்ம கும்பராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி விலகி பாத சனியாக நடக்க போகிறது. இப்போ வந்து பாத சனி அப்படிங்கிறது வந்து ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம்ன்றது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், பணபரம். இது எல்லாத்துக்கும் கும்பராசிக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். ஸோ வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் கும்பராசி அன்பர்களுக்கு வந்து அவங்க பேசி ஒரு பஞ்சாயத்து போக்குவரத்தில் அவங்க பேசினாங்கன்னா பேச்செல்லாம் நல்லா இருக்கும். அவங்க வந்து கரெக்டாக க்ளீனாக பேசுகிற மாதிரி இருக்கும், நெத்தடியாக பேசுகிற மாதிரி பேசுவாங்க. ஏன்னா வாக்குஸ்தானாதிபதி குரு பகவான். அவங்க ஜாதகத்தில் குரு பகவானும் வெயிட்டாக இருக்கணும், அப்போதான் வந்து இது மாதிரிலாம் நடக்கும். குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியும் குரு பகவான். அவங்க வீடு வந்து மரியாதை, கும்பராசியை சேர்ந்தவங்க அன்பர்களுக்கு மேக்சிமம் வந்து அவங்களுடைய குடும்பம் வந்து மரியாதைக்குரிய குடும்பமாக இருக்கும். ஸோ அது ஒரு விஷயம். அதே மாதிரி பணபரம். பொதுவாக வந்து கும்பராசி அன்பர்கள் வந்து வசதியாகவே இருப்பாங்க. இல்லை இவங்க பிறந்த உடனே அவங்க வீட்டுக்கு வந்து இவங்க பிறந்து வளர வளர ஒரு 5 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பம் வந்து நல்ல வசதியாக வந்துடும். இவங்களுக்கு வேண்டியதெல்லாம் அவங்க வாழ்க்கையில் கிடைக்கிறதுக்கு உண்டான வசதிகள்லாம் கிடைச்சிரும். இல்லாட்டினாலும் இவங்க போராடி தனக்கு வேண்டியது எல்லாமே இவங்க செஞ்சிருவாங்க. இவங்க பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா இள வயசுல கஷ்டப்பட்டாலும் பிற்காலத்தில் ரொம்ப நல்லா இருப்பாங்க. இதெல்லாம் கும்பராசி இயல்பான ஒரு பலனாக இருக்கு. இதில் இந்த ராசிக்கு அதிபதி 12ஆம் வீட்டுக்கும் அதிபதி அவர் வந்து ரெண்டாவது வீட்டில் போய் உட்கார்றாரு. ஸோ இதனால வந்து கும்பராசி அன்பர்கள் நிறையா பேர் வந்து முதலீடு செய்யறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு. சனி பெயர்ச்சி மூலமா உங்களுடைய முதலீடுகள் வந்து அதிகரிக்கும். நீங்க பேச்சில் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சனி ராகு ரெண்டு பேருமே அங்க இருக்காங்க. அதனால உங்களுடைய வாக்குஸ்தானத்துல சனி பகவான் போய் உட்கார்றதுனால நாக்கில் சனின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நம்மளோட பேச்சுனால பல விஷயங்கள் கெட்டு போயிடும். அதனால பொதுவாகவே வந்து நீங்க நிதானமாக பேசுவீங்க. பொதுவாகவே கும்பராசி அன்பர்கள் நிதானமாகவும் யோசிச்சும் பேசுவீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய பேச்சை ரொம்ப யோசித்து பேசணும். பேச்சு மூலமாக பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
வக்கீல் தொழில் பண்றவங்க அந்த மாதிரி பேசி தான் நம்ம காரியங்கள் சாதிக்கணும். அதாவது இப்போ மந்திரம் சொல்றவங்க இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து மந்திரம் சூப்பராக வரும். அது மாதிரி வக்கீல் இருக்காங்க, பேச்சு தான் அவங்களுக்கு. மேடை பேச்சாளர்கள் இருக்காங்க, பட்டிமன்ற பேச்சாளர்கள் இருக்காங்க. அவங்களுடைய லைஃப்லலாம் இந்த காலகட்டங்கள் ரொம்ப சிறப்பான காலகட்டங்களாக இருக்கும். ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதியே அங்கே வந்துடுறதுனால அவங்க டாக்டிக்கலாக பேசி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அவங்க பேச்சினால ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார். குடும்பங்கள்ல யாருக்கான உடல்நிலை கோளாறுகளும் மருத்துவ செலவினங்களும் வந்துட்டே இருக்கும். அதை வந்து நீங்க வந்து பார்த்துக்கணும். உடம்பு சரியில்லைன்னா உடனே கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமிக்கணும். அது மாதிரி காரியங்களை தள்ளி போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நடக்கக்கூடிய காரியங்களை வந்து தள்ளி தள்ளி போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இந்த ஏழரை சனியில இந்த கும்பராசி அன்பர்களுக்கு மேற்படிப்புகள், ஏன்னா வாக்குஸ்தானத்துல வந்து சனிபகவான் போறார் இல்லையா, இவங்களுக்கு மேல் படிப்புகள் எல்லாம் நல்லா வரும். படிக்கிற மாணவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பல நல்ல பலன்களை தரும். பட் எல்லா இடத்துலையுமே நீங்க பேச்சுல வந்து கவனமா பேசணும். படிக்கும்போது கவனக்குறைவா இல்லாம கவனமா இருந்து படிக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செஞ்சுட்டீங்கனாலே பொதுவாக வந்து கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மிக நல்ல பலன்களை கொடுக்கும். இதில் வந்து என்னன்னா உடல்நிலை கோளாறுகளை வந்து பார்த்துக்கணும், பேச்சை பார்த்துக்கணும். உடல்நிலை கோளாறுகள் உங்களுக்கு இல்லாட்டினாலும் குடும்பத்தில், குடும்பஸ்தானத்தில் இருக்கு இல்லையா, அங்கே ஏற்கனவே ராகு வேற இருக்கார் இல்லையா, குடும்பத்தில் யாருன்னு ஒருத்தருக்கானோ வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதயத்துக்கு பிரச்சனைகள் வரும். ஒரு சில பேருக்கு கண் ஆப்ரேஷன், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவங்க குடும்பத்தில் யாருக்கான வரும். ஸோ இதெல்லாம் வந்து ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தோல் வியாதிகள், இதெல்லாம் வந்து வீட்டில் யாருக்கான வரும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் சரி பண்ணிக்கணும். உடனே ஒரு பிரச்சனைன்னு ஒரு உடல்நிலை கோளாறு வந்தால் உடனே டாக்டர் கொண்டு போய் கொடுத்து அப்புறம் பார்த்துக்கலான்னு இல்லாமல் உடனே உடனே சரி பண்ணிட்டீங்கன்னா அது நல்ல விஷயமா இருக்கும். இவர் உங்களுடைய விரயஸ்தானத்துக்கும் அதிபதின்றதுனால அந்த விரயங்கள் நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட போறீங்க, காமிக்கிறீங்க, மருத்துவ செலவு ஏற்பட்டாலே உங்களுக்கு நல்லது. இல்லாட்டினா உங்களை கஷ்டப்படுத்தி அந்த செலவு பண்ண வச்சிடும். அப்போ கஷ்டப்படுறதுக்கு முன்னாலே நம்மளே செலவு பண்ணிட்டோம்னாலே அதனுடைய நிவர்த்தி ஆகிடும். ஸோ அது மாதிரி அதுக்காக தான் சொல்றேன், உடல்நிலை கோளாறுனா உடனே போய் நீங்கள் டாக்டர்கிட்ட பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இவருடைய பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு 4வது வீட்லையும் வருது. அதனால வந்து உங்களுக்கு வண்டி வாகனங்கள் இதெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கு இருக்கு. வண்டி வாகனத்தில் போகும்போதும் கொஞ்சம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க.
அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு வந்து அவர் 7வது வீட்டையும் பார்க்கிறார். சாரி, உங்கள் ராசிக்கு வந்து 8வது வீட்டையும் பார்க்கிறார். ஆயுள் ஸ்தானத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். ஆயுள்காரகன் ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கறதுனால ஆயுள் கெட்டி, இதை நீங்க தப்பா புரிஞ்சுக்க கூடாது. சனி பகவான் பார்வையினால ஒரு சில நல்ல விஷயங்களையும் செய்கிறாருன்றதை தெரிஞ்சுக்கணும். அவங்களுடைய ஆயுளுக்கு வந்து அவர் கேரண்டி தரார், ஆயுள் ஸ்தானம் வந்து உங்க பார்க்கறதுனால. அது மாதிரி உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். லாபஸ்தானத்துல பார்க்கறதுனால உங்களுக்கு காரியங்கள் டிலே ஆனாலும் கண்டிப்பா வெற்றியா முடிஞ்சிடும். நீங்க விருப்பப்பட்டபடி அந்த காரியங்கள் முடிஞ்சிடும். அதையும் நீங்க கன்சிடர் பண்ணணும். அது மாதிரி பல பேருக்கு வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு திருமண வாய்ப்புகள் அப்படின்றது தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து இப்ப கைக்குடி வந்துடும். ஏன்னா ஏற்கனவே வந்து உங்களுக்கு 7வது வீட்டை பார்த்துக்கிட்டு இருந்தார், அந்த திருமண வாய்ப்புகள் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். இப்போ அந்த திருமண வாய்ப்புகள்லாம் இப்போ கைக்குடி வந்துடும். இது மாதிரி நான் உங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் எங்க இருக்கார், கும்பராசிக்கு வந்து சனி பகவான் எத்தனாவது வீட்டுல உட்கார்ந்துருக்கார், எந்த நட்சத்திரத்துல அமர்ந்திருக்கார் அப்படின்றதையும் பார்க்கணும். இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறது, அப்ப தசாபுத்தி நாதன்கள், தசாநாதன் எங்க இருக்கார், புத்திநாதன் எங்க இருக்கார், அவங்க எந்த நட்சத்திர காலில் நிற்கிறாங்க, அவங்க எத்தனாவது பாவத்துல இருக்காங்க. ஸோ அதனுடைய பலன்களையும் இந்த கோச்சார பலன்களையும் சேர்த்துக்கணும். சேர்த்துன்னு பார்த்தோம்னா ஈஸியா உங்களுக்கு புரியும். அதே மாதிரி உங்களுக்கு குரு பகவான் இப்போ பொதுவாக 2.5 வருஷம் வந்து சனி பெயர்ச்சினா கூட குரு பெயர்ச்சி வருது இல்லையா, அதுல வந்து ஒரு வருஷம் வந்து குரு பார்வை வேற வந்துடும். ஸோ குரு பார்வை வரும்பொழுது இன்னும், ஏன்னா ரெண்டாம் இடம் தனஸ்தானம், அந்த ஸ்தானாதிபதி குருவுடைய பார்வை வந்து சனி பகவானுக்கு வரும்பொழுது பணங்காசு விஷயத்துல அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்பத்துல பல முன்னேற்றங்கள் ஏற்படும். பிரிஞ்சு போன கணவன் மனைவிகள் ஒன்று கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பொதுவாக இந்த 2.5 வருஷமும் கஷ்டமா இருக்கும்னு நீங்க நினைக்க வேண்டாம். சனி பகவான் பொதுவாகவே சனி பகவான் சம்பந்தப்படாம நல்ல காரியங்கள் எதுவுமே நடக்காது. அதாவது இந்த ஏழரை சனியோ இல்லை அஷ்டம சனியோ இல்லை அர்த்தாஷ்டம சனியோ இல்லை கண்டகச்சனியோ ஏதான ஒரு சனி இல்லை சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ ஏதானும் ஒரு சனி பகவான் சம்மந்தப்படாம உங்களுக்கு வந்து கல்யாணம், வேலை, குழந்தை, இந்த மாதிரி நல்ல விஷயம், வாழ்க்கையில திருப்புமுனையான விஷயங்கள் எதுவுமே நடக்காது. சனி பகவான் அது மாதிரி செய்யக்கூடியவர். ஆனா என்னன்னா எல்லாம் கொஞ்சம் டிலே பண்ணுவார். அவருக்கு மந்தன்னு பேரு, டிலே பண்ணுவார். அது மாதிரி வாழ்க்கையில் நம்ம பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறவர் அவர். நம்ம அனுபவப்பட்டு கத்துக்கணும். அவங்க உழைப்புக்கு அதிபதியும் அவர் தான், உழைப்பாளிகளை குறிக்கக்கூடியவரும் அவர் தான். அதனால உழைப்பாளிகள் வந்து சனி பகவான் தான் குறிக்கிறார். நம்மளுடைய வேலை, உழைப்பு, இதுக்கும் சனி பகவான் தான் காரணமாகிறார்.
அது மாதிரி சனி பகவான் ஒருத்தருடைய ஜாதகத்தில் நல்லா இல்லாட்டினா அவங்க வந்து உயிரோடே இருக்க முடியாது. ஏன்னா அவர் தான் ஆயுள் காரகன், நம்மளுடைய ஆயுளுக்கும் அவர் தான் காரகன். அதனால அவருக்கு சனீஸ்வரர் அப்படின்னு சொல்றோம். இவ்வளோ விதமான பலன்களை நமக்கு தரக்கூடியவர். ஸோ அந்த சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு வந்து இப்போ வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம் அந்த இடத்துல வந்திருக்காரு. அதனால குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா தீர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இவர் வந்து எந்தெந்த நட்சத்திர காலில் பயணிக்கிறார் அப்படின்னா, இவருடைய பயணிக்கிறது வந்து புரட்டாய் நட்சத்திரம். அது வந்து ஏப்ரல் 28ஆம் தேதி வரைக்கும், 2025 ஏப்ரல் 28ஆம் தேதி பூரட்டாய் நட்சத்திரத்துல இருக்கார். ஸோ பூரட்டாய் நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம், ரெண்டாம் இடத்து அதிபதியோட நட்சத்திரம். அப்போ அது வரைக்கும் உங்களுடைய பணங்காசு விஷயங்கள் எல்லாமே கும்பராசிக்கு நல்லா இருக்கும். அதுக்கடுத்து தன்னுடைய சொந்த நட்சத்திரம் உத்திரட்டாய் நட்சத்திரத்துல பயணிப்பார். அது வந்து 2026 மே மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் உத்திரட்டாய் நட்சத்திரத்துல பயணிக்கிறார். ஸோ அப்படி பயணிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அவர் விரயஸ்தானத்துக்கு மட்டும் கிடையாது, 12ஆம் இடம் வந்து விரயம் மட்டும் கிடையாது, பல சுப காரியங்கள், அது மட்டும் இல்லாம முதலீடுகள், அதுக்கும் அதிபதி. உங்களுக்கு தொழில் ஸ்தானம், பல பேர் வந்து இதுல தொழில் ஸ்தானம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட வீடு விருச்சிக ராசி தான். அதனால பூமி சம்பந்தப்பட்ட காரியங்கள் அனைத்துலையும் வந்து உங்களுடைய முதலீடுகள் பண்றதுக்கும் இது நல்ல ஏற்றமான காலமா இருக்கும். அதுக்கடுத்து புதனுடைய நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரத்துல பயணிக்கிறார். அந்த ரேவதி நட்சத்திரத்துல பயணிக்கும் பொழுது உங்களுக்கு 5வது வீட்டு அதிபதி, உங்க கும்பராசியில உள்ள உங்களுடைய குழந்தைங்க, பையங்களுடைய உயர்வுகள், அவங்களுடைய படிப்புகள், இதெல்லாம் நல்லா இருக்கும். இது மாதிரி வந்து சனி பகவான் பல கலவையான பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். ஜென்ரலா வந்து இந்த ராசியை சேர்ந்தவங்க வந்து நீங்க வண்டி வாகனத்துல போறதை சரி பண்ணிக்கணும், உடல்நிலை கோளாறுகளை சரி பண்ணிக்கணும், ஃபினான்ஷியலா வந்து நீங்க நல்லா வந்து ஸ்டெபிளைஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இப்போ வந்து குரு பார்வை வரும்பொழுதெல்லாம் உங்களுக்கு வந்து சனி பகவானை குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு தனஸ்தானத்தை தனஸ்தானாதிபதி பார்க்கிறார், அங்க சனி பகவானும் இருக்கார். ஆனா டிலே பண்ணாலும் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தருவார். அப்போ வந்து பணங்காசு விஷயங்கள்ல வராம இருந்த பணமெல்லாம் உங்களை தேடி வரப்போறது. அப்படி தேடி வரக்கூடிய பணத்தை நீங்க வந்து ஜாக்கிரதையா பண்ணிக்கணும். ஏன்னா வந்து உங்கள்ட்ட யாரானும் வாங்கிட்டு ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ அந்த காலகட்டத்துல கவனமா இருந்துக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டீங்கனால சனி பெயர்ச்சி பெரிய லெவலில் உங்களுக்கு தொந்தரவு தராது. பொதுவாக சனி பெயர்ச்சி இதெல்லாம் வந்து வரும்பொழுது சனி பகவான் நமக்கு கொஞ்சம் வந்து டல்லா இருக்கார், அவங்க ஜாதகத்துல எப்படி இருக்கான்றதையும் பார்த்துக்குங்க. அதையும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அந்த சனி பெயர்ச்சி நல்லபடியாகவே இருக்கும். அப்படி சனி பகவான் ரொம்ப தொல்லையா இருக்காருன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய கோயிலில் நவக்கிரக கோயிலில் போய் நவக்கிரகத்தை வந்து 3 முறை வலம் வாங்க, நவக்கிரகத்தை சுற்றி வாங்க, அதில் வந்து நல்லெண்ணெய் விளக்கு போடுங்க.
நல்லா வந்து வாசனை மலர்களை வந்து சனி பகவானுக்கு சாற்றுங்க. வாசனை மலர் வாங்கி கொடுத்து சனி பகவானை சாத்த சொல்லுங்க. சனி பிரதோஷம் வந்தால் தவறாமல் கோயிலுக்கு போங்க. அன்னைக்கு ஒரு நாளைக்கு விரதம் இருங்க. அன்னைக்கு ஒரு நாளைக்கு பிரதோஷத்து வரைக்கும் ஒன்றுமே சாப்பிடாம இருந்துட்டு பிரதோஷ நேரத்தில் வரக்கூடிய பிரசாதம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு, இல்லை பிரதோஷம் முடித்த உடனே அர்ச்சனை பண்ண தேங்காய் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு பண்ணால் கூட அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் சாப்பிட்டுக்குங்க. அதோட விரதத்தை முடிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டீங்கனாலே இந்த சனி பெயர்ச்சி உங்களை எந்த விதமான தொல்லைக்கும் ஆளாக்காது, மிக நல்ல வாழ்க்கையை கொடுக்கும். இதுக்கு வேண்டிய ஸ்தோத்திரங்கள் நிறையா இருக்குது, ஸ்லோகங்கள் நிறையா இருக்குது. நீலாஞ்சன சமாபாதம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூஜ்யம் தம் நமாமி சனீஸ்வரம் அப்படின்னு சனீஸ்வரனுக்கு தியான ஸ்லோகம் இருக்கு. இல்லை காகத் பஜாய வித்மஹே கட்ககத்தாதிமஹி தன்னோமந்த பிரஜோதயா ஆதுன்னு காயத்ரி மந்திரம் இருக்கு. இல்லை உங்களுக்கு தமிழ்லேயே நிறையா ஸ்லோகங்கள் தெரியும்னாலும் சொல்லலாம். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணீங்கனாலே இந்த சனி பெயர்ச்சி உங்களை வந்து பெரிய லெவலில் தொந்தரவு கொடுக்காது. பல வகையில் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லாவே இருக்க போகிறது. ஏற்கனவே உங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் இருந்திருக்கும், உடல்நிலை பிரச்சனைகள் இருந்திருக்கும், மனநிலைகளில் ஒரு சோம்பேறித்தனம் இருந்திருக்கும், வேலைகளில் வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருந்திருப்போம். இதெல்லாம் நீங்க போகிறது உங்களுக்கு ரெண்டாவது இடத்துக்கு போகிறதுனால பணங்காசு விஷயங்கள்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. ஆனால் கொஞ்சம் டிலேயாக நடக்கும். அவருக்கு பேர் மந்தன்னு பேர், அதனால கொஞ்சம் டிலே பண்ணி தருவாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் இது திரும்பி திரும்பி சொல்ல நினைக்க வேணாம். நீங்கள் ஒரு சனிப்பெயர்ச்சியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுன்றதுக்காக சொல்ல வரேன், இதுக்கு பயப்பட வேணான்றதுக்காக சொல்ல வரேன். வாழ்க்கையை வந்து பிரச்சனைகள் வரும்போது நம்ம எதிர்கொண்டு பண்ணும்பொழுது தான் ஜெயிக்க முடியும். அப்போ வந்து நீங்கள் முயற்சியை விடாமுயற்சியை நீங்கள் திரும்பி பண்ணும்பொழுது இந்த கிரகங்களே உங்களுக்கு அனுகூலமாக மாறிடும். இப்போ நீங்கள் அதை முயற்சியை நல்லா பண்ணும்பொழுது இந்த சனிபானே உங்களுக்கு பக்கத்துல ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு வந்துடுவார். ஸோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது உங்கள் வாழ்க்கை இன்னும் சீரடையும், இன்னும் மேன்மை அடையும். பொதுவாக அந்த சனி பெயர்ச்சியை வந்து உங்கள் கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் மிக நல்ல நல்ல பலன்களை உங்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லி நான் தினமும் வணங்கக்கூடிய நானா சுவாமியை மனமாற பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள் எல்லார்ட்டேருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.